எதுக்கு விவசாயம் பண்ணிக்கிட்டு விவசாயத்தை விட்டு வெளியில வாங்க, வேற தொழிலுக்கு போங்க. ஆடு மாடல் வளர்க்காதீங்க, வேற தொழிலுக்கு வாங்க. ஏன் நாங்க மேய்க்க கூடாது? அதான் நீ மேய்ப்பார், வாங்க நீங்க வெளியில. மாடு அது அம்பானி பார்த்துக்குவாரு. பில்கேட்ஸ் உண்மையிலேயே சொன்னாரு, வறுமையை ஒழிக்கணும்னு நாட்டுக்கோழி வழங்குன்னு. நான் சொன்னா சிரிக்கிற. நீ எழுதி வச்சுக்கடா, ஐஏஎஸ் ஐபிஎஸ் 5 லட்சம் 10 லட்சம் வாங்குற ஆசிரியர் பெருமக்கள், அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு கொடுக்காத பொன்னை என் ஆட்சியிலே ஆடு மாடு மேய்ப்பவன் விவசாயம் செய்பவனுக்கு கொடுக்கிற காலத்தை நான் உருவாக்கலைன்னா பாரு. ஒரு நாள் கொரோனால போக்குவரத்து எல்லாம் தடைபட்டு போச்சு. அங்கிருந்து வர வேண்டிய உணவுப் பொருள் இங்கே வரல, இங்கிருந்து போக வேண்டிய உணவுப் பொருள் அங்கே போகலை என்றால் மானுட உயிர்களின் நிலையை நீ கற்பனை செஞ்சு பாரு. போ ஆஸ்பத்திரிக்கு போ, உன்னை கூறு போட்டு வித்து விட்டு போகிறோம். 2 கிட்னி, 2 கண்ணு, ஒரு லங்ஸ் இருக்கு, ஹார்ட்டு, 50 lakhs இருக்கு. பெரிய பீஸாக இருக்கே. அது ஒரு 25 15 வயசுக்குள்ளே இருந்தால் அது காஸ்ட்லி, 1 கோடி. ஏங்க அருமையான பொருளுங்க. ஏங்க 12 வயசுக்குள்ளே தாங்க இருக்கும். எல்லா பார்ட்டும் அப்படி இருக்குங்க. பண்ணுங்கங்க, டக்குன்னு எடுத்துக்கிறங்க. வேற நிறைய ஆஃபர் இருக்குங்க, சரக்குன்னு முடிங்க அப்படின்னு. இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கங்கிறத மட்டும் நீ மனசில் வச்சுக்க. நீ எனக்கு ஓட்டு போடு போடாமல் போ, அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. நான் ஒரு கூரை வீட்டில் வாழ்கிறேன் தம்பி. எனக்கு கதை கூட கிடையாது தம்பி. ஒரு மூங்கில் தட்டியை சாத்தி வச்சுட்டு போவேன். அதில் ஓட்ட ஓட்டையாக இருக்கும்போது சாக்கு இருக்குல்ல தம்பி, சாக்கு துணி அதில் கட்டி மறைச்சி சாத்தி வச்சுட்டு ஒரு சின்ன கம்பியை கட்டி இந்த பக்கம் இருக்கிற கட்டையில் கட்டிட்டு போயிடுவேன் தம்பி. வீட்டுக்குள்ளே நான் வருவேன் வேலையை முடிச்சு. கூழ் இருக்குது, கஞ்சி இருக்குது, இல்லை ஒன்றும் இல்லை, பழைய தண்ணி தான் இருக்குது, இந்த நீச்ச தண்ணி எதையோ குடிச்சு தம்பி நான் பாட்டுக்கு படுத்துருவேன் தம்பி. ஆனால் தெருவில் இருக்கிற எல்லாரும் ஏதோ வர்றான் போகிறான் அப்படின்னு நினைப்பான் தம்பி. நான் வாழ்கிற வாழ்க்கை தற்சார்பு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஒரு சிறுமையும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் பெருமைக்கு எனக்கு பசிக்குது வழி இல்லைன்ட்டு எதிர்த்த வீட்டில் பிரியாணிக்கு என்னைக்கு கையேந்திரனோ அன்னைக்கு நான் பிச்சைக்காரன் ஆயிரம் தம்பி. இதான் தம்பி. அந்த பிரியாணிக்கு ஆசைப்படாமல் என் வீட்டில் இருக்கிற கூழை ஒரு வெங்காயத்தை கடிச்சிட்டு கருவாட்டை சுட்டு அல்லது எதையாவது ஒன்று வச்சுக்கிட்டு சாப்பிட்டுட்டு ஒரு துவையில அரைச்சி சாப்பிட்டு நிம்மதியாக படுக்கிறேன்ல, இதான் தம்பி தற்சார்பு. விளங்கிருச்சா? இந்த உலகத்தில் இந்த நாட்டில் உங்கள் அண்ணனை தவிர இதை எவனும் உன் மேலே அக்கறையாக இந்த கற்பிக்க மாட்டான். அதை நல்லா தெரிஞ்சுக்க. நான் இந்த நாட்டின் முதல்வன். ஏன் முதல்வன்? ஏன் முதல்வன்? விவசாயிக்கு ஒரு பிரச்சனை, நான் தான் இங்கே முதல்வன். சிப்காட் தொழிலாளர்ச்சிக்கு எதிரான போராட்டம், சீமான் தான் இங்கே முதல்வன். அணு உலைக்கு எதிரான போராட்டம், அவன் தான் முதல்வன்.
கீழ்பவானியில காங்கிரீட் மதில் சுவரை தகர்க்கணும், அங்க அவன் தான் நிற்பான். எங்க ஐயா நல்லுசாமி கல் இறக்கிற போராட்டம், அங்கேயும் சீமான் தான் முதல்வன். உங்களுக்கு புரியுதா? புரியுதா? இதுல எனக்கு இருக்கிற மனநிறைவு ஏதுலையும் இல்லை. உறுதியா வெல்லுவன். நீ ஒண்ணும் கிடையாது. நீ எனக்கு ஓட்டு போடாம நீ எங்க போயிருவான்னு நினைக்கிற? சந்திர மண்டலத்துக்கு போயிருவியா? இப்ப நிலவை முடிச்சிட்டாங்க, அடுத்து ஸ்ட்ரைட்டா சூரியன் போயிட்டாங்க. எந்த கிரகங்களையும் விட்டு வைக்கிறதா இல்லை அவங்க. இவங்களுக்கு என்ன தெரியுமில்ல, அவர் ஸ்டீவன் ஹாக்கின்ஸு உங்களுக்கு தெரியும், பெரிய மேதை. அவர் என்ன சொல்றாரு? டேய், நம்மளுக்கு தான் சொல்ற, டேய், எந்த உயிரினமும் வாழ்வதற்கு வாய்ப்பற்றதாக இந்த பூமியை மாற்றி விட்டார்கள், நீங்கள் வேற கிரகங்களை நோக்கி படையெடுங்கிறாரு. அது இவங்களுக்கு கேட்டுருச்சு. இவங்க வேற கிரகங்களை நோக்கி போறதுக்கு முன்னாடி நாம கிளம்பிடுவோம், அங்க போய் இவங்களை முடிவு பண்ணிடுவோம். இனிமேல் இன்றிலிருந்து நிலவுக்கு பேர் சிவசக்தி, பேர் சந்திரன் நிலவு. ஐயோ, பௌர்ணமி நேரத்தில் சிவசக்தி முகம் எப்படி பளிச்சென்று இருக்கிறது பார். பேசினாலும் பேசுவான், பல பரதேசி இருக்காங்க, பேசுவான். அப்புறம் இப்ப அடுத்து ஸ்ட்ரைட்டா சூரியன், சூரியனுக்கு அப்புறம் செவ்வாய், செவ்வாய்க்கு அப்புறம் புதன். எந்த கிரகத்தையும் நாங்கள் விட்டு வைக்கிறதா இல்லை, ஏன்னா நாங்களே பெரிய கிரகம். ஐயோ ஐயோ ஐயோ, இந்த கொடுமைக்காரங்க கிட்ட நம்ம மாட்டிக்கிட்டு படுற பாடு இருக்குது பாருங்களேன். எந்த கோயில என்ன வழிபட்டாலும் தொலைக்க முடியாது. அது என் தங்கச்சி ஒரு செய்தி அனுப்பிடுத்து, மருத்துவர் இளவஞ்சி. அது என்னதான், ஒரு தமிழ்துறை பேராசிரியர் போயிட்டு என் பாவத்தை தூக்கி எறிகிற மாதிரி எனக்கு ஒரு மாத்திரை கொடுங்க. அப்படி ஒரு மாத்திரையே இல்லையா? இல்லையா? இருக்குது பாருங்க. என் பாவத்தை தூக்கி எறிகிற மாதிரி மாத்திரை. ஐயோ, எனக்கு ஆங்கிலம் பிடிக்காது, சரி இருந்தாலும் உங்களுக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். எரித்ரோமைசின், தூக்கி எரித்ரோமைசின், என் பாவத்தை தூக்கி எறிகிற ஒரு மாத்திரை கொடு. அதை எரித்ரோமைசின் ஒரு தொண்டை வலிக்கு சாப்பிட்ற ஒரு மாத்திரை இருக்குது. அதை அவர் இப்படி கேட்குறாரு. அந்த கதையை தான் இந்த பாவத்தை தூக்கி எறிகிற ஒரு மாத்திரை ஒன்று இருக்குது. இந்த இவருக்கு ஒரே ஒரு ஓட்டை போட்டு விடுறதுதான், வேற வழியில். இங்கே பாருங்க, உங்களுக்கு என்னை விட்டால் வழியும் இல்லை நாதியும் இல்லை, எனக்கு உங்களை விட்டாலும் வழியும் இல்லை நாதியும் இல்லை. இப்பவே என் நாட்டு அரசியலும் அதிகாரமும் பிறமொழியாளன்ட்ட இருக்கு. நான் அடிமையா இருக்கேன். நான் என் சொந்த தாய் நிலத்தில் அடிமையா இருக்கேன். அதை உணர்ந்ததுனால திமிரோட திமிரி எழுகிறேன். நீ என்ன வேணாலும் பண்ணிப்பார், என்னை வீழ்த்துவது கடினம். விமர்சனங்களை தாங்க முடியாதவன் விரும்பியதை அடைய முடியாது. அவதூறுகளை கடக்க தெரியாதவன் அற்ப வெற்றியை கூட தொட முடியாது. இது உலக கோட்பாடு. எல்லாம் அவதூறா பேச்சுந்தான். ஐயா வைரமுத்து எனக்கு ஒரு கவிதை சுட்டு செய்தி போட்டாரு. சரளசலப்பு இல்லாத பணங்காடு ஏது, அவதூறு இல்லாத அரசியல் ஏது? தொடர்ந்து முன்னேறுங்கள், அவ்வளவுதான்.
இன்னும் என்னென்னமோ தான் பண்ணி பார்க்குற. நான் இந்த காதலை வாங்கி இந்த காதலை விடுற ஆள் கிடையாது தம்பி. காதலே வாங்க மாட்டேன், காதலே வாங்க மாட்டேன். அவர் 1000 கோடி கொடுத்தார், இவர் 200 கொடுத்தார், இவர் 30 சீட்டு கலையிற கூட்டம் கிடையாது இது. நாட்டை வெல்லணும்னு நினைக்கிற கூட்டம் இது. 4-3 சீட்டை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. நான் கோடி கணக்கு வச்சுக்கிட்டு மூளை 24 மணி அரிக்குது எனக்கு. நல்லா கவனிச்சுக்கணும். உங்களுக்கு உடல்ல கொழுப்பு, எனக்கு மண்டைக்குள்ள கொழுப்பு, உண்மையிலே கொழுப்பு. அது என்ன ரொம்ப திமிரா பேசுறாரு. உடன் பிறந்தது ராஜா, உடன் பிறந்தது. அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழன் பரம்பரைக்கே கிடையாது. என்னோட ஆட்சியில ஒரு 5 வருஷம் வாழ்ந்துதான் பாரேன், என்ன கெட்டுரும், என்ன கெட்டுரும், என்ன கெட்டு போயிரும், என்ன கெட்டு போயிரும். அட நாய் பேய் நரி ஆட்சியிலலாம் வாழ்ந்துட்டா, உன் மகன் ஆட்சியில ஒரு தடவை இருந்து பாரு. உன்னை எப்படியாவது ஏமாற்ற வேண்டும் என்கிறவர்களை நம்பி ஆட்சியை கொடுத்து வாழ்ந்துட்டீர்கள். இந்த கொடுமையெல்லாம் எப்படியாவது மாற்ற வேண்டும் துடிக்கிற மகனுக்கு ஆட்சியை கொடுத்து ஒரு 5 வருஷம் வாழ்ந்து பாருங்க. நான் என் மக்களுக்கு உணர்வோடு உயிரோடு கலந்து இதயத்திற்கு நெருக்கமானவன். அண்ணல் காந்தியடிகள் சொல்றாருல, வாயிலிருந்து அவர் பேசுகிற வார்த்தை செவி வரைக்கும் தான்டா சேரும், இதயத்திலிருந்து வார்த்தையில எடுத்து பேசுறார், அது செவிக்கிலே போய் சிந்தனையை தூண்டுங்கிறார். அப்படி சேர்ந்து சிந்தனையை தூண்டியதால 2 கரையா நிக்கிற என் பிள்ளைகளை பார்த்துக்க, நீ பார்த்துக்க. நாலு மைனா வந்து அண்ணாச்சி எனக்கு ஏதாவது கிண்ணை கிடைக்குமா? கடாடே, இது ஒரு கொடுமைக்கார கூட்டம்ங்க. நீங்க வந்து நாங்க உங்களோட சேர்ந்து நாங்களும் இவங்ககிட்ட சிக்கிக்கிட்டோம்ங்க. தப்பிச்சு போயிடுறாங்க வேற நாட்டுக்குனாலும் பாஸ்போர்ட்டை தர மாட்டேங்கிறாங்க. கைலாசுக்காக போவன்ல, குறைஞ்சது நம்ம கைலாசுக்காக போவன்ல. என் மனைவி கயல் சொல்றா, நீ சத்தமா அப்படி பேசுறீல, அதை உட்கார்ந்து தாடி எழுதுக்கிட்டு சன்ன குரல்ல பேசு, தண்ணி இருக்காது, சுவாசிக்க காற்று இருக்காது, சீக்கிரம் செத்து போவ. அப்ப என்ன பண்றது, சொல்றதை கேளு அப்படின்னு. அப்படி சன்ன குரல்ல பேசுன்னு வச்சுங்க. இப்போ நான் என்ன ஆதித்யநாத் யோகியாது, இந்த சத்துருவாது, ஜெகத்குருவாது, எல்லாரையும் மிஞ்சிய பெரிய சாமியாராக இருந்திருப்பேன். பூமிக்கு இயற்கைக்கு பேரிடர் தரக்கூடிய, உயிரினங்களுக்கு பேராபத்தை தரக்கூடிய அணு உலை அரசிடத்திலே, அனல் மின்சாரம் அரசிடத்திலே, நிலக்கரி பழுப்பு நிலக்கரி மின்சார உற்பத்தி அரசிடத்திலே, சூழியலுக்கோ இயற்கைக்கோ எந்த கேடும் விளைவிக்காமல் தீர்ந்து போகாத ஒரு வளம் இருக்கிறது. தீர்ந்து போகாத வளம், எந்த ஆபத்தும் விளைவிக்காத ஒரு வளம். காற்றாலை மூலம் மின்சாரம் தயாரிப்பது, சூரிய ஒளி மூலம் மின்பூங்கா அமைத்து மின்சாரம் தயாரித்துக் கொள்வது. ஆனால் இந்த எந்த ஆபத்தும் விளைவிக்காத இந்த இயற்கை பேராற்றலை பயன்படுத்தி மின்சாரம் தயாரிக்கிற தொழிற்சாலைகள், அதன் உரிமை வாய்ப்பு எல்லாம் தனியார் முதலாளிடத்திலே. ஆனால் அணு உலை, அனல் மின்சாரம், நெய்வேலி பழுப்பு நிலக்கரி மின்சாரம் உற்பத்தி எல்லாம் அரசிடத்திலே. இப்ப நீ இது எதிர்த்து போராட போனீன்னு வச்சுக்க, எனக்கு தண்ணி கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு வந்து நிலம் நஞ்சாயிருது, அணு உலை வெடிச்சா நான் செத்து போயிடுவேன்னா அரசுக்கு எதிரான போராட்டம். இவன் சமூக விரோதி, இவன் டெரரிஸ்ட், போடுறா சுட்டுக் கொள்றான். ஆனால் காற்றாலை மின்சாரம், சூரிய ஒளி மின்சாரம் எல்லாம் தனியார் முதலாளி இடத்திலே. ஒரு காலகட்டத்தில் தவிர்க்க முடியாத அடிப்படை தேவையா இருக்கிற மின்சாரத்தின் விலையை தனியார் முதலாளி தீர்மானிப்பான். இன்னைக்கு ஏன் பெட்ரோல் டீசல் விலை உயர்கிறது? எண்ணெய் நிறுவனங்களை அதற்கான விலையை தீர்மானித்துக் கொள்ளலாம் என்கிற பொருளாதார கொள்கை முடிவில் அது வந்துட்டு. அவன் காலையில ஒரு வேலை, மாலையில ஒரு வேலை, சாயந்தரம் ஒரு வேலை. இது வெறும் பெட்ரோல் டீசல் விலை உயர்வாக இருக்க முடியாது. அத்தியாவசிய உணவுப் பொருள்களின் இடப்பெயர்வு. என் தம்பி ஹுமாயூன் வந்து 30 கிலோமீட்டருக்கு ஒரு அதை தாண்டி போகக்கூடாதுன்னு எங்கள் அப்பா சொன்னார். 60 கிலோமீட்டர், 60 கிலோமீட்டருக்கு மேலே இங்கே உற்பத்தி செய்கிற எந்த பொருளும் போகக்கூடாது, இதுக்குள்ளே தான் பண்டகை மாட்டிருக்கணும். அங்கேருந்து அவன் 60 கிலோமீட்டர், நான் அங்கேருந்து 60 கிலோமீட்டர் இதுக்குள்ளே தான் இருக்கணும். நீ பெட்ரோல் டீசல் விலை ஏறிடுச்சு, பெட்ரோல் டீசல் விலை ஏறிடுச்சு, வெங்காய விலை கூட தான் 200 ரூபாய்க்கு ஏறிடுச்சு, நீ அதை பற்றி பேசலையே. பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் நீ கவலைப்பட மாட்டான். அவன் நுட்பமாக அவனை சீட் பண்ணுவான். லிட்டருக்கு 8 ரூபா 5 ரூபா ஏற்றுவான் திடீர்னு. பெட்ரோல் டீசல் விலையை குறையுங்கள், பெட்ரோல் டீசல் விலையை குறையுங்கள், பெட்ரோல் டீசல் விலையை குறையுங்கள், போராட்டம். பெட்ரோல் டீசல் விலையில 2 ரூபா குறைக்கணும். இப்போ எப்படி எரிகாற்று உருளைக்கு கேஸ் சிலிண்டருக்கு 200 ரூபா குறைச்சிருக்கான், அதே கதை தான் அது. இது உன் மேலே இருக்க அக்கறையில் இல்லை, ஆட்டுக்கு நீ இறை கொடுக்கறது அக்கறையில் இல்லை, அறுக்கிறதுக்கு. ஆடு எப்பவும் அறுக்கிறவனையே நம்பு, நீனு அதே தான் செஞ்சுக்கிட்டு இருக்க. நல்லா கவனிச்சுக்கணும். இப்போ இங்கே பாரு, அவனுக்கு வேண்டியது 3 ரூபா, 3 rupees margin. அவனுக்கு 3 ரூபா தான் வேணும். ஆனால் 5 ரூபா ஏற்றுனான். எப்படி நீ போராடுவேன்னு தெரியும். உன் போராட்டத்தை மதிப்பு தெரியும். 2 ரூபா நான் குறைச்சதை காட்டி 3 ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணிடுவான். இப்போ நீ போராடுறதுக்கு காரணம் என்ன பண்ண வந்துடும்ல, நீ ஒத்துக்கணும். 80 ரூபாய் 100 ரூபாய் ஆக்குறான், 90 ரூபாய் 100 ரூபாய் ஆக்குறான், நீ ஒத்துக்கணும். அதுக்கு என்ன பண்ணுவான்னா ஒரு செயற்கை எரிபொருள் தட்டுப்பாட்டை உருவாக்குவான். நீ அவசரமாக அலுவலகம் போகணும், அவசரமாக பிள்ளை கொண்டு கல்லூரியில் விட்டு போகணும், அவசரமாக அலுவலகம் போகணும், நீ இப்போ பள்ளிக்கூடம் ஒரு வேலைக்கு போகணும், எங்கேயாவது போகணும், வெளியூர் போகணும், அப்பா மருத்துவமனை பார்க்க போகணும். போகும்போது எரிபொருள் இருக்காது. அப்போ ஒரு எரிபொருள் வங்கிக்கு போவேன், பெட்ரோல் பங்க். அங்கே போனால் கையாட்டிடுவான், இல்லைங்க ஸ்டாக் இல்லைங்க. திருப்பி 50 பேர் 10 கிலோமீட்டர் இங்கிட்டு போவேன். நீ ஏற்கனவே அரை சொட்டு தான் இருக்கிறது, இழுத்துட்டு ஓட்டிக்கிட்டு போயிட்டு அங்கே போய் நின்னா இல்லைங்கம்பா. ஒரு இடத்துல மட்டும் இருக்கும், இல்லைங்க 100 ரூபாங்க லிட்டரு அப்படின்னு இருக்கிறத போட்டு தொலைப்பா, 2 ரூபா போட்டு தொலைப்பா. உன்னையே அந்த விலை ஏற்றத்திற்கு உடன்பட வச்சிருவான். ஏன்னா உன் தேவை அத்தியாவசியமாக இருக்குது. நல்லா கவனிச்சுக்கணும் ராஜா. இதே முறைதான் வட இந்திய தொழிலாளர்கள் விஷயத்தில் உனக்கு கற்பிக்கப்படுது.
அவன் இல்லைன்னா வேலை செய்ய முடியாது, அவன் இல்லைன்னா வேலை செய்ய முடியாது. அவன் குறைஞ்ச வேலைக்கு கூலிக்கு வேலை செய்வான். இன்னைக்கு குறைஞ்ச கூலிக்கு வேலை செய்வான், நாளைக்கு நிறைய சம்பாதிக்கிற முதலாளியாக மாறி ஒன்னே கூலி ஆளாக வச்சிருப்பான். இது வரலாறு நெடுகளும் இதான் நடந்திருக்கு. வரலாறு நெடுகளும் இதான் நடந்திருக்கு.